இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் டென்டல் இண்டஸ்ட்ரிக்கே ஒரு பெரிய லாஸ் ஆகாம வாய்ப்பு இருக்கு. இதுக்கப்புறம் நீங்கள் பல்லு புடுங்கிறதுக்கோ இல்லை எனக்கு பல்லு வலிக்குது, ஈறு வலிக்குது அப்படின்ற பிரச்சனைக்கெல்லாம் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஒரே ஒரு ரகசியம் புரிஞ்சா போதும், உங்களோட பல்லை எந்த வயசுலையும் உங்களால் பத்திரமா பார்த்துக்க முடியும். என்ன ரகசியம் அப்படின்னா, மொதல் விஷயம், முதல்ல ப்ரஷ்ஷை தூக்கி போட்டுருங்க. ப்ரஷ்ஷை நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, பற்கள்ல கீறல் விழ ஆரம்பிக்கும். இதை வந்து நான் சொன்னா நம்ப மாட்டீங்க, ஒரு விளம்பரம் ஒன்று போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த விளம்பரத்துல பிரிசில்ஸ், அந்த ப்ரஷ்ல இருக்கிற அந்த பிரிசில்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பிரிசில்ஸை இன்னும் சாஃப்ட் ஆக்கியிருக்காங்களாம். ஏன் சாஃப்ட் ஆக்கி ஆக்கியிருக்காங்க அப்படின்னா, அந்த பற்கள்ல கீறல் விழுதான், அதனால பிரிசில்ஸை வந்து அப்கிரேட் பண்ணியிருக்காங்களாமா. ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தெளிவு ஒன்று கிடைக்கும். அந்த ப்ரஷ்ஷை நீங்கள் தூக்கி தூரம் வீசிட்டு, நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை தூக்கி தூரம் வீசிருங்க. அந்த பேஸ்ட்னால பல பிரச்சனைகள் வருது அப்படின்றதுனால தான் முத முதல்ல நம்ம கல் கறியும் உப்பும் பயன்படுத்திட்டு இருக்கும்போது, நீ எல்லாம் கறி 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 பயன்படுத்துற, உப்புக்கு பயன்படுத்துறீங்க, என்ன இன்னும் நாகரிகம் அடையாம இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பேஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயம், பல்பொடி அப்படின்ற ஒரு விஷயம் கொடுக்க ஆரம்பிச்சு டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கா கறி இதுதான் கேட்டுட்டு இருக்காங்க. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேணாம் இது எவ்வளவு பெரிய பித்தலாட்ட வேலை அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க எப்ப பிரஷ்ஷையும் டூத் பேஸ்ட்டையும் தூக்கி விசில் அடிக்கிறீங்களோ அப்பதான் உங்களோட பற்கள் நல்லா இருக்கும். ரகசியத்துக்கு வருவோம். ரகசியம் என்ன அப்படின்னா, உங்களோட பற்கள், ஈர்கள் இது எல்லாமே உறுதி அடையணும் அப்படின்னா அந்த இடத்துல போதுமான அளவுக்கு ரத்த ஓட்டம் பாயணும். இந்த ரத்த ஓட்டம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, உங்களோட உடம்பு உடம்புல இருக்கிற ஒரு பார்ட் அந்த இடத்துல பட்டு மசாஜ் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் இந்த ரத்த ஓட்டம் சீரா இருக்கும். நம்ம உடம்புல நம்ம பற்கள்ல படக்கூடிய பார்ட் எதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எது யோசிங்க, நம்மளோட விரல் தான். இந்த விரலை வச்சு எந்த அளவுக்கு பற்களை நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்குறீங்களோ, நல்லா மசாஜ் பண்ணி கொடுத்துட்டு ஈர்கள்ல எந்த அளவுக்கு நீங்க அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து மசாஜ் பண்றீங்களோ, ஒவ்வொரு ஈரையுமே ஃபுல்லா ஃபுல்லா நீங்க மசாஜ் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா இங்க உங்களோட உங்களுக்கு ஆடுற பல்லு நின்று உறுதித்தன்மையை கொடுக்க ஆரம்பிக்கும். எந்த பல்லு ஆடுதுன்றதுக்காக உங்களால கறியெல்லாம் கடிச்சு சாப்பிட முடியலையோ அதே பல்ல நீங்க கறியை நல்லா மென்னு இழுத்து நல்லா சாப்பிட முடியும். இதை நீங்க பயன்படுத்திட்டு ரிசல்ட் சொல்லுங்க. நன்றி.